கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தினால் நான் வாழ்த்துகிறேன். தேவனுடைய பெரிதான இரக்கம், கிருபை, அன்பு, சமாதானம், சந்தோஷம், அவருடைய ஆசீர்வாதம் எல்லையில்லாமல் நம் வருகை மட்டும் நிலைத்திருக்கும்படியாய் இயேசுவின் நாமத்தில் நான் வேண்டிக் கொள்கிறேன். ஆமென், ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, இன்றைக்கும் கர்த்தர் கேட்டதை தருவார். ஆமா, கேட்டா கிடைக்கும். காலையில அம்மா என்ன பண்றாங்க, அன்னைக்கு லீவு, அம்மா வந்து சமையல் பண்றதுக்காக கிச்சனுக்குள்ள போறாங்க. அப்போ ஒரு குட்டி பொண்ணு வேகமா உள்ள நுழையிறா. அம்மா அம்மா என்னம்மா பண்ண போறேன்னு கேட்குறா. என்னடா அம்மா லேட்டாக எந்திரிச்சிட்டேன், அம்மா இட்லியை வைக்க போறேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே சொல்கிறா, அம்மா எனக்கு பூரி போடுமா அப்படின்றான். உடனே அந்த அம்மா என்ன சொல்றாங்க, சரி பிள்ளை ஆசைப்பட்டு கேட்குறாளே பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்றாங்க, இட்லி மாவை தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு பூரி மாவை எடுத்து, மைதா மாவு இது கோதுமை மாவை எடுத்து அவங்க பூரி செஞ்சு குழந்தைக்கு கொடுக்குறாங்க. ஒரு தாய் தம் பிள்ளை கேட்டதை கொடுக்கும்போது நம் தகப்பன் நிச்சயமாக நாம் கேட்கிறதை கொடுப்பார். கேளுங்கள், கொடுக்கப்படும். மனநிறைவாய் நான் தருகிறேன்றார். நீங்க என்கிட்ட இதுவரை சீசர்களை பார்த்து அவர் போகும்போது சொல்றார், இதுவரை நீங்க என்கிட்ட எதுவுமே கேட்கல. ஏன்னா அவர் சொல்றதை தான் இவங்க கேட்டுக்கிட்டு இருந்தாங்க சீசர்கள் இறுதி வரையிலும். இயேசு கிறிஸ்து அவர் வந்து குரு இல்ல, இவங்க சீசர்கள் இல்ல, குரு சொன்னதை தான் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதனால ஆண்டவர் தான் எடுத்துக்கொள்ளப்படுகிறது தெரிஞ்ச உடனே அவர் சொல்றாரு, தான் பிதாவிடத்தில் போக போகிறேன்னு தெரிஞ்ச உடனே சொல்றாரு, இதுவரை நீங்க என்னட்ட எதுவுமே கேட்கல, கேளுங்கள், நிறைவாய் பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்றார். சரி, நம்ம என்ன கேட்கணும் ஆண்டவர்கிட்ட? ஆண்டவரே எனக்கு ஞானத்தை கொடுங்க, ஆண்டவரே எனக்கு நல்ல புத்தியை கொடுங்க, ஆண்டவரே எனக்கு வந்து நல்ல அறிவை கொடுங்க, ஆண்டவரே எனக்கு வீட்டை கொடுங்க, ஆண்டவரே எனக்கு ஒரு நல்ல காரை கொடுங்க, ஆண்டவரே என் பிள்ளை நல்லா படிக்கணும், ஆண்டவரே எனக்கு இந்த மாதிரி நான் 4 பெட்ரூம் வச்ச பெரிய ரூமை கட்டணும், ஆண்டவரே எனக்கு நல்லா செல்வத்தை கொடுங்க, ஆண்டவரே எனக்கு வந்து இன்னும் நல்ல பதவி உயர்வு கிடைக்கணும், ஆண்டவரே எனக்கு பேரை கொடுங்க, புகழை கொடுங்க. இப்படியெல்லாம் நம்ம தேவனிடத்துல கேட்குறோமா? இது எல்லாமே ஒண்ணுல அடங்கிரும். ஒன்னே ஒண்ணுல. நம்ம கேட்கறது எப்படி இருக்கு தெரியுமா? இப்போ பிரியாணியில என்னென்ன இருக்கும்? வெங்காயம், தக்காளி, அப்புறம் ஊத்துற எண்ணெய், அரிசி, மசாலு இல்லையா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொத்தமல்லி, புதினா, இது எல்லாமே சேர்ந்ததான் பிரியாணி. ஆனா நம்ம போய்கிட்டு அம்மா வந்துட்டு, அம்மாட்ட வந்து பிள்ளை வந்துக்கிட்டு, அம்மா எனக்கு கொஞ்சம் இஞ்சி, எனக்கு கொஞ்சம் கொத்தமல்லி, எனக்கு கொஞ்சம் இது புதினா, எனக்கு கொஞ்சம் தக்காளி, எனக்கு கொஞ்சம் பிரியாணி அரிசி, எனக்கு கொஞ்சம் இது இது என்னது வெங்காயம், இதெல்லாம் எனக்கு தாமான்னு கேட்குமா? கேட்காது. என்ன கேட்கும்? எனக்கு பிரியாணி தாமான்னு தான் கேட்கும். அதுபோல் பிரியமானவர்களே, இன்றைக்கு எல்லாவற்றின் ஆசீர்வாதத்துக்கு ஊற்றாகிய பரிசுத்த ஆவியை நாம் பிதாவிடத்தில் கேட்டுக்கொள்ள வேண்டும். கேளுங்க, உங்களுக்கு தருவார். அதுதான் ஹோலி ஸ்பிரிட் தான் எல்லா ஆசீர்வாதத்துக்கும் ஊற்று. ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், அந்த அவரே சொல்லியிருக்கிறார். ஒரு தகப்பன்கிட்ட போய் நீங்க வந்து மீனை கேட்டா பாம்பை கொடுப்பானா? அப்பத்தை கேட்டா கல்லை கொடுப்பானா? அவங்க முட்டையை கேட்டா தேளை கொடுப்பானா? பொல்லாதவர்களாகிய இவர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரம தகப்பனாகிய நான் கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? இந்த விஷயத்த மாறுதலாய் புரிந்து கொண்டு, ஆனா அவர் சொன்னது என்னன்னா, பரிசுத்த ஆவியை கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள்னு தான் சொல்றாரு. நான் கொடுப்பேன், கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், கேட்கிறவன் எவனும் பெற்றுக்கொள்கிறான். எதை? பரிசுத்த ஆவியை. அதைத்தான் இயேசு சொல்லுகிறார். ஆனா அது வந்தாலே எல்லாமே வந்துருச்சு. ஹல்லேலூயா. வேற நமக்கு என்ன வேணும்? ஆசீர்வாதத்தின் மொத்த ஊற்றுவே ஹோலி ஸ்பிரிட் தான். நம்ம கேட்கிற மத்த ஆசீர்வாதம் உலகத்துக்குரிய ஆசீர்வாதம், ஆனால் இந்த ஆசீர்வாதம் இம்மைக்கும் மறுமைக்கும் உரிய ஆசீர்வாதம். ஹல்லேலூயா. எத்தனை பெரிய ஒரு ஆண்டவருடைய அந்த, எனக்கு அதை சொல்ல தெரியல, எவ்வளவு அருமையாய் ஜனங்களை வழி நடத்துறாரு பாத்தீங்களா? கேளுங்கள் கொடுக்கப்படும். நான் கேட்டா தர்றேன், கேளு. உங்க உள்ளத்துல ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் புறப்பட்டு பாயும்ன்றார். எத்தனை பேர் நம்ம பரிசுத்த ஆவிக்காக நம்ம ஜெபம் பண்ணியிருக்கோம். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் சகல ஜனங்களுக்கும் சாட்சியா இருப்பீர்கள்னு வந்திருக்கேன். எத்தனை பேர், எத்தனை நாள் நாம் பரிசுத்த ஆவிக்காய் நாம் தேவனிடத்துல கேட்டிருக்கோம். நம்ம கேட்டதெல்லாம் என்ன? என் பிள்ளைக்கு இதைத்தா அதத்தா இப்படித்தா அப்படித்தா, அதை பாரு இதை பாரு. பாத்தீங்களா? கேட்க தெரியாதபடி கேட்டுக்கொண்டிருந்திருக்கிறோம். பிரியமானவர்களே, இன்றிலிருந்து நாம் கேட்பதை மாற்றுவோம். நம்ம எதையும் வீடு தா வாசல் தா எல்லாம் தருவாரு. எப்ப என்ன சொன்னாரு? முதலாவது தேவனையும் தேவனுடைய ராஜ்யத்தையும் தேடுங்கள், இவைகளெல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்படும் அல்ல, கூட கொடுக்கப்படும்.
தேவனுடைய ராஜ்யம் இதோ உங்களிடத்தில் வந்திருக்கிறதே. யாரு? இயேசு. அவர் சொல்றாரு, அவன் பிலிப்பு பார்த்து கேட்கிறான், பிதாவை எங்களுக்கு காட்டுப்பா, பிதாவை எங்களுக்கு காட்டுங்க. அவன் நினைச்சுக்கிட்டான் இவர் சொன்ன உடனே, ஓ இவரை காட்டிலும் பிதா பெரியவர் அப்படின்ட்டு, பிதாவை எனக்கு காட்டுங்க. அப்பா அவர் சொல்றாரு, இதோ தேவனுடைய ராஜ்யம் இங்கேயே இருக்கிறதுப்பா. நிச்சயமாக பிரியமானவர்களே, நாம் முதலாவது தேவனையும் தேவனுடைய ராஜ்யத்தையும் தேடும்போது, கேட்கும்போது இவைகளெல்லாம் நமக்கு அடிஷ்னலாக வரும். கடைக்கு போனோம்னா என்ன கொடுப்பாங்கன்னா, காய்கறியெல்லாம் வாங்கிட்டோம்னா கொசுறு கொத்தமல்லி கருவேப்பிலை கொடுப்பாங்க. நான் கூட அதுக்கு ரொம்ப ஆச்சரியப்படுவேன், ஆசைப்படுவேன், கருவேப்பிலை கொடுத்துருவாங்க இதுலன்னு சொல்லிட்டு முன்னாடி. ஆனால் இப்போ போனால் நான் வாங்க மாட்டேன். இப்போ நான் என்ன சொல்லுவேன் தெரியுமா, வேண்டாம் எனக்கு ஒரு, நீங்கள் இது எனக்கு கொடுக்குறப்பெல்லாம் நான் ஒரு கட்டு வாங்கிக்கிறேன், எனக்கு அதுதான் பிடிக்கும். ஏன்னா இத்தனை இத்தனை வாங்கி என்ன பண்ண போகிறோம், கட்டு வாங்குவேன். அவங்க கொடுத்தா கூட சொல்லுவேன், இல்லை நான் நிறையா வாங்கிட்டேன், எனக்கு கொசுறு தராதிங்க அப்படிம்பேன். ஆனால் அதில் ஒரு ஆசை வரும் அப்போது. அதுபோல் தான் இப்போ நம்ம பரிசுத்த ஆவியானவரோடு சேர்ந்து வர்றதுதான் இதெல்லாம். அது டோட்டலாக வந்துடுது பிரியாணியை போல், ஒன்றொன்னா நம்ம கேட்க வேண்டாம். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கேட்டால் தருவார், கேட்டவர்களுக்கெல்லாம் தருவார். நாம் தேவனிடத்தில் பரிசுத்த ஆவியை நாம் கேட்கும்போது நிச்சயமாக இன்றிலிருந்து நம்மளுடைய ஜெபம் மாறட்டும், நம்மளுடைய விண்ணப்பங்கள் மாறட்டும். நாம் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டு ஜீவ தண்ணீர் உள்ள ஊற்று நம்மிடத்திலிருந்து புறப்பட்டு அந்த ஆசீர்வாதம் நமக்கு வரும்போது அது மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாய் பாய்ந்து செல்லும். பிரியமானவர்களே, அதற்கென்று நாம் பரிசுத்த ஆவியை நிச்சயமாக கேட்க வேண்டும். கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும், தட்டுங்கள், திறக்கப்படும். கேட்கிறவன் எவனும் பெற்றுக்கொள்கிறான். கர்த்தர் சொன்னது அதுதான், இயேசு சொன்னது அதுதான். அதனால இன்றிலிருந்து நம்மளுடைய நாம் தேவனிடத்துல கேட்பது எதுவாக மாறட்டும், பரிசுத்த ஆவியை எனக்கு தாருங்கப்பான்னு சொல்லி நாம் வாஞ்சையோடு அந்த ஆவி, பரிசுத்த ஆவியின் பாடல்களை நாம் அதிகமாக நாம் பாடுவோம். தேவனிடத்தில் அதை குறித்து நாம் கேட்போம். நிச்சயமாகவே கர்த்தர் நம்மை நிரப்பி நம்மை மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக மாற்றுவார். கேட்போமா? கர்த்தரிடத்தில் கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும். தட்டுங்கள், நிச்சயமாக கதவு திறக்கப்படும். கேட்கிறவன் எவனும் பெற்றுக்கொள்கிறான். அவருக்கு இன்னாரு அன்னாரெல்லாம் கிடையாது, அவர் தருவார். நாம் வாஞ்சியோடு கேட்கும்போது நிச்சயமாக நம்மை பரிசுத்த ஆவியினால் நிரப்புவார். உண்மையாய் கூப்பிடும்போது நிச்சயமாக தேவன் தருவார். பெற்றுக்கொள்வோமா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பரிசுத்த ஆவியை நீங்கள் கேட்கும்போது அளவில்லாமல் உங்கள் மேல் பொழிந்து உங்களை அதிசயமாய் வழி நடத்துவாராக. God bless you.